இஷ்யூவில் seeman சொன்னது தப்புன்னு சொல்றதுக்கு முடியாம இதுவரை இன்னைக்கு 10ஆம் தேதி 1 மணி வரை எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் திணறாங்க. வலம் போதா இடம் போதான்னு தெரியாம அதில் கன்ஃபியூஸ் ஆகுறாங்கன்னு சொன்னா அதுவே சீமானுக்கு பெரிய வெற்றி தான்.
ம். ம்.
So it is Seeman versus Stalin தான் இந்த இஷ்யூ.
ம்.
இப்போ சீமானுக்கு அரசியல் இந்த 18 குறி வச்சு தான் சீமானுக்கு இந்த அரசியல் நடக்குது.
ம்.
இந்த 18 குறி வச்சு இந்த அரசியல் நடக்குது.
ம்.
எப்படித்தான் இதை பார்க்கணும். seeman வளர்றாருங்கிற பொறாமையில தீய மிதிச்சவங்க மாதிரி நாக்பூர் நாக்பூர்னு சொல்றவங்களை கண்டு நாம இக்னோர் பண்ணிடலாம்.
ம்.
அவங்களுக்கு வந்து அதில் உள்ள சூட்சுமம் உண்மை நிலைமை தெரியல.
ம். ம்.
seeman இப்படி பலவீனப்படுத்தி ஜம்பாய் வந்துருவாங்கன்னு நினைக்கிறவங்க நாக்பூர் ஆளு, RSS ஆளு, ரவீந்திரன் துரைசாமி ஏற்கிறான்லாம் சொல்றாப்புல.
ம்.
கிடையவே கிடையாது. seeman வெரி இண்டிபெண்டன்ட் லீடர், சுயம்பா வளர்ந்தவர்.
ம்.
இந்தியாவிலே இப்படி 1% ஒருத்தர் 8.2% போனதில்லை. மீண்டும் சீன மூங்கில் மாறி வளருவேன்னு கான்பிடண்டா போறாரு.
ம்.
அவருக்கு தன்னம்பிக்கை, உழைப்பு, நுணுக்கமான அரசியல் அறிவு தான் அவருக்கு வளர்ச்சிக்கு காரணம்.
ம். சீமானுக்கு எதிராக 60 இடத்துல வழக்கு போட்டிருக்காங்க தமிழ்நாடு முழுக்க. சீமானை கைது பண்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதில் கைது பண்ணதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ம்.
கைது பண்ணால் seeman ரொம்ப பாப்புலர் ஆயிடுவார், பலரும் கண்டிப்பாங்க.
ம். ம்.
ஸோ ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ங்கிற ஒரு அரசியல் வரும், சீமானுக்கு அது ப்ளஸ் ஆகும். எங்கள் அண்ணன் ரஜினிகாந்தை என் சகோதரர் seeman சந்திச்சதுலேருந்து இந்த இது ராக்கெட், ஹை ராக்கெட் தான் ஓடிட்டே இருக்குது.
அப்படிதான். ம்.
அதுக்கு தகுதியானவர் தான் seeman. 8.2% வாக்குங்கிறது ஒரு தனி மனிதர் தன்னோட உழைப்பால் திறமையால கொண்டது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
ஸ்டாலின் இழந்த 7% வாக்குல 4.5% வாக்கு சீமானுக்கு தான் போயிருக்கு.
ம்.
ஸோ நாலாவது இருக்கக்கூடிய seeman மற்ற 3 பேரையுமே பலவீனப்படுத்தி, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிக அளவு பலவீனப்படுத்தி வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதற்கான வியூகங்களை தான் அவர் எடுக்கிறாரு. ஸோ அவர் மக்கள்ல இருந்து வராரு, மக்களில் ஒருவராக வராரு, மக்களுக்கு பிரச்சனைகளை பற்றி பேசுறாரு, மக்கள் இஷ்யூவில் நிற்கிறாரு, குழப்பம் இல்லாமல் தெளிவான நிலைப்பாட்டில் போறாரு.
ம். ம்.
பிஜேபிக்கு பி டீம்னு சொல்றது அவருக்கு ப்ளஸ் தான்.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா?
பெரியார் அவர்களுடைய இஷ்யூ, seeman அவர்கள் வந்து பெரியாரை சர்ச்சையா பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த பெரியார் இஷ்யூ அரசியல் களத்துல சீமானுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுது சார்?
பெரிய ஒரு கெயினை கொடுக்கும்
ம்.
சீமானுக்கு. அரசியலே போல்டா விஷயங்களை சொல்றதுதான்.
ம்.
வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாகரன் ஜெயலலிதாக்கு என்ன பேர்? எம்ஜிஆர் ஊழல் ஆட்சி பண்ணார், சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்குனாரு.
ம்.
கடற்கரை திராவிட சுடுகாடு, பேனாச்சிலையை உடைப்பேன், இந்த மாதிரி விஷயங்களை வந்து ரொம்ப போல்டாக அணுகிறது தான் சீமானுக்கு plus.
ம். ம். ம்.
Right or wrong that's different. அவர் சொல்கிற சரின்னு ஒரு சைடு வந்துடுவாங்க, இன்னொரு சைடு அதில் திமுக கழக தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு தான் அதில் கெயின் வரும்.
ம்.
ஏன்னா இந்த இஷ்யூவில் seeman சொன்னது தப்புன்னு சொல்கிறதுக்கு முடியாமல் இதுவரை இன்னைக்கு 10ஆம் தேதி 1 மணி வரை எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் திணறாங்க, வலம் போதா இடம் போதான்னு தெரியாமல் அதில் கன்ஃபியூஸ் ஆகுறாங்கன்னு சொன்னால் அதுவே சீமானுக்கு பெரிய வெற்றி தான்.
ம். ம்.
So it is Seeman versus Stalin தான் இந்த இஷ்யூ. ஸ்டாலின் சைடு புகார் கொடுக்குறவங்கனாலும் சரி, அவரை சார்ந்த திராவிட கழகம்னாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா துரைமுருகனாலும் சரி, அவங்க பெரியாருக்காக தெளிவாக நிற்கிறாங்க.
ம்.
seeman பெரியாருக்கு எதிராக நிற்கிறாரு. ஸோ இந்த இடத்துக்குள்ள அரசியல் களத்துக்குள்ள seeman வர்சஸ் ஸ்டாலின் இந்த இஷ்யூ போகுது.
ம்.
கெய்னர்ஸ் ஸ்டாலினுக்கும் லூசர்ஸ் சீமானுக்குன்னு வர்றாங்க.
ம். இருந்தாலும் நீங்க கெயின்னு சொல்றீங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா seeman அவர்கள் முன்காலத்துல வந்து பெரியாரை போற்றி பேசினாரு, இப்போ வந்து இப்படி இகழ்ந்து பேசுறாருன்னு சொல்லிட்டு இல்ல, அதுக்கு அவர் மைனஸா இருக்காருங்களா?
அந்த விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். அந்த விமர்சனங்களை தவிர்க்க முடியாது.
ம்.
அரசியல்வாதி இப்போ என்ன சொல்கிறாங்கிறதான் ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் உள்ள ஒரு இது. மாற்றி மாறுபட்ட கோணங்களில் பல அரசியல்வாதிகள் இருந்திருக்காங்க. பெருஞ்சர் அண்ணா பெருந்தகையே, கலைஞர் கருணாநிதியே பெரியார் 67க்கு முன்ன என்ன பேசினாங்க, 67 வெற்றியை தந்தை பெரியாருக்கு காணிக்காக்குறேன்னு நன்றி உணர்வோடு அண்ணா திருச்சியில் போய் பெரியாரை சந்திச்சு ராஜாஜியை 10% ஓட்டெடுத்த ராஜாஜியை சினப் பண்ணுறதுக்காக பண்ணின அந்த தன்மை என்ன? ஸோ அது ஸ்ட்ராட்டஜி. கண்ணீர் துளிகள் திமுக சொல்லும்போது பெரியாரை காமராஜருக்கு வாடகை வாயின்னு பேசின திராவிட முன்னேற்ற கழகத்தினர் 67 வெற்றிக்கு பிறகு 67 காமராஜரை தான் தந்தை பெரியார் ஆதரிச்சார்.
ம். ம்.
வெற்றிக்கு பிறகு திருச்சியில் இருந்த பெரியாரை பார்த்து உங்கள் சீடர்கள், உங்கள் குரு நீங்கள், உங்களால் தான் அந்த வெற்றியை பெற்று வெற்றியை உங்களுக்கு காணிக்கை ஆக்குறேன்னு சொல்லி ராஜாஜிக்கு 10% ஓட்டையும் மைனஸ் பண்ணி அண்ணா எடுத்தது ஒரு ராஜேந்திர மூணுன்னா அதில் ராஜாஜி அடிபட்டு போகிறாரு. அந்த வெற்றி திராவிட இயக்கத்தின் வெற்றியாட்ட ஆயிருது. ஸோ அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ்.
ம்.
அதே மாதிரி இன்னைக்குள்ள அரசியல் காலகட்டத்தில் seeman ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் எடுக்கிறார்.
ம். ம்.
ஸோ பெரியாருங்கிற அந்த ஒரு சோசியல் ஒர்க்கரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தங்கள் கட்சி வளர்ச்சிக்கு எடுத்துக்கிறாங்க. இது அண்ணா செய்ததை தான் இன்னைக்கு சீமானும் செய்திருக்காருன்னு நான் பார்க்குறேன்.
புரியுது. இந்த ஆண்டு தொடங்கின 10 நாட்கள்ல seeman தான் அதிக பேசுபொருளாக ஊடகங்கள் மத்தியில மாறி இருக்காரு, உங்களுக்கு தெரியும். ஆனா அதுக்கு முன்னாடி உங்களை சந்திச்சுட்டு வந்த அந்த நாள்ல இருந்து தான் இந்த விஷயங்கள்லாம் தொடங்குதுன்னு பல பேர் பேசுறாங்களே சார், இது எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
நான் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவன் அல்ல, என்னை பற்றிய விமர்சனங்கள் வரத்தான் செய்யும்.
ம். ம்.
seeman என் சகோதரன், seeman என் சகோதரங்கிறது 20 வருடமாக உள்ள ஒரு எளிய சகோதரன்.
ம்.
ஒரு குருஷியல் டைம்லலாம் எனக்காக பேசின ஒரு சகோதரர் தான்.
ம்.
அந்த நன்றி seeman மேலே எனக்கு என்னைக்கும் உண்டு.
ம்.
அதே வேளையில் சீமானுக்கு கொள்கை வேற, என் கொள்கை வேற.
100% அவருக்கு கொள்கை வேற, என் கொள்கை வேற.
ம்.
ஒவ்வொரு இஷ்யூலையும் சீமானும் நானும் வந்து மாறுபட்டு தான் நிற்கிறோம்.
சரி.
பட் சீமான கில்லிங் இன் சைலன்ஸ் யாரும் பண்ண முடியாது.
ம்.
8.2% வாக்கெடுத்த சீமானையும் பலமே நெரிக்காத 0% விஜயையும் முட்டாள்தனமா 4 பேர் ஒப்பிட்டு பேசினானா அவனை ஏத்து அடிக்காம நான் இருக்க முடியாது.
ம்.
எப்பா விஜய் 26ல ஓட்டு எடுக்கட்டு, அது வரை விஜய்க்கு ஓட்டுன்னு பேசுறவன்லாம் முட்டாள், அரசியல் அறிவிலி, விவரம் தெரியாதவன்னு ஓங்கி அடிக்க தான் செய்வேன்.
ம்.
என்னோட கருத்தில மோத்துல அடிபட்டுட்டா மோத்திர கிளியிட்டு அதுக்கு நான் தயங்க மாட்டேன். பட் சீமானோட கொள்கைகள்ங்கிறது வந்து என் கொள்கையிலிருந்து மாறுபட்டது தான்.
ம்.
அதில் என்னைக்குமே நான் அதை வெளிப்படையாக தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ராவணன் தமிழ் பெரும்பாட்டன்னு சொன்னால் ராவணன் காத்தவீரி அர்ஜுன் மகாராஜ் பரசுராமன் கதைப்படி பிராமணன் சிவபக்தன்கிறத தான் நான் சொல்லுவேன். நான் வந்து தேசிய இனங்கள் ஒன்று சேரணுங்கிற லெவலில் உள்ள இதில் நான் பேசக்கூடியவன்.
ம். ம்.
seeman தமிழின் பெருமை, தமிழரின் பெருமைங்கிறத seeman பேசக்கூடியவர்.
சரி.
இப்படி இதை அடுக்கிக்கிட்டே போகலாம். கலைஞரின் வெற்றி சமூக நீதி புரட்சி நான் சொல்லுவேன். கலைஞரும் மோடியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள்னு நான் சொல்லுவேன். seeman வந்து நெடுஞ்செழியன் தோல்வி தமிழினத்தின் தோல்வின்னு பேசுவார்.
ம். ம்.
இப்படி ஒவ்வொரு இஷ்யூலையும் வந்து அடுக்கிட்டே போகலாம். பெரியார் இஷ்யூவில் கூட நான் பெரியாருக்கு நன்றி கடன் பட்டவன் என் கருத்தை நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடியவன் தான்.
புரியுது.
பட் இதில் உள்ள பொலிட்டிக்கல் ஃபாலோ அவுட் என்ன, பொலிட்டிக்கல் ரிப்பர்கஷன்ஸ் என்னன்னு சொன்னால் மைட்டி பெரியாரை seeman டேக் ஆன் பண்ணுறது ஒரு பெரிய லீடர்ஷிப்பு, ஹீரோஷிப்பு, இமேஜ் கிடைக்குங்கிறது மறுக்க முடியாது.
ம்.
அதில் சீமானுக்கு ஒரு வளர்ச்சி இருக்குங்கிறது. இன்னைக்கு இதில் சீமானுக்கு பெரிய பலமே சீமானுக்கு இஷ்யூவில் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அரசியல் களத்துக்கு வராமல் பாப்புலாரிட்டியோட 0% இருக்கக்கூடிய விஜய்க்கு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறாரு. அதே மாதிரி 20% வாக்கு எடுத்த எடப்பாடி பழனிசாமி இதில் என்ன சொல்ல முடியாது, சொல்றதுன்னு தெரியாமல் இருக்காது. ஏதாவது சொன்னால் நான் சில விஷயங்கள் பேசுவேன்னு பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்டேன். KP Munusamy ஒன்றும் பேசலை. நான் பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்டுட்டு செங்குந்தர் சமூகநீதியும் பறையர் சமூகநீதியும் சூறையாடிடுவீங்களா ஐயான்னு என் நண்பரை கேட்பேன். அதே மாதிரி அவங்க இதை சொல்லும்போது நானும் சில கேள்விகளை CV Shanmugam பேசுனா நீங்கள் பெரியார் பேரை சொல்லி வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம் போன்ற சமூகங்களை சமூகநீதி சூறையாடிடுவீங்களா எடப்பாடி பழனிசாமி ஐயா, CV Shanmugam ஐயான்னு என் கருத்தை சமூகநீதிக்காக கேட்பேன். பெரியார் பாணியில தான் அது இருக்கும்.
ம். ம்.
ஸோ இந்த இடத்துக்குள்ள பெரியார் விஷயத்தில் அதிமுக இப்போ வர பதுங்கினதும் விஜய் பதுங்கினதுமே சீமானுக்கு பெரிய வெற்றி தான்.
ம்.
லூசர்ஸ் கெய்னர்ஸ் தேரியில பெரியாரை ஆதரிச்சு நிற்கிறது எங்களுக்கு லாபம்னு மு க ஸ்டாலின் தெளிவாக நிற்கிறாரு. இவர் துரைமுருகனோட அறிக்கை அதை வெளிப்படுத்துது. நான் யதார்த்த அரசியலை பேசுறேன்.
சீமானை வந்து சிலர் வந்து நாக்பூரை நோக்கி நகர்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களை சந்திச்சு வந்ததுல தான் சொல்றாங்க. அதே போல ரங்கராஜ் பாண்டே அவர்களும் அண்ணாமலை அவர்களும் வந்து இந்த கருத்துக்கு seeman அவர்களை ஆதரிச்சு பேசியிருக்காங்க. இதெல்லாம் பாக்குறப்போ நகர்றாரா seeman?
18% வாக்கெடுத்திருக்காங்க NDA.
ம்.
அண்ணாமலை தலைமை இல்லைன்னா அது 18 எடுத்திருக்க மாட்டாங்க. 4% மோடிக்கு வேல்யூ அடிஷனாக இருக்கக்கூடிய, அண்ணாமலைக்கு ஓட்டு.
ம்.
இந்த சூழல்ல அண்ணாமலை தலைமையேற்று ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி ஒரு தரப்பு இளைஞர்களை ஈர்த்து 18% கொண்டு போயிட்டாப்புல. எடப்பாடியே 20ல தான் இருக்கிறாரு. பட் இந்த 18 அண்ணாமலை கொண்டு போகாம இருந்திருப்பாருன்னா ஒரு 4% சீமானு கிடைச்சி 12% ஓட்டு 2024 சீமான் வந்திருப்பாரு. இப்போ சீமானுக்கு அரசியல் இந்த 18 குறி வச்சு தான் சீமானுக்கு இந்த அரசியல் நடக்குது. இந்த 18 குறி வச்சு இந்த அரசியல் நடக்குது. எப்படித்தான் இதை பார்க்கணும். சீமான் வளர்றாருங்கிற பொறாமையில தீய மிதிச்சவங்க மாதிரி நாக்பூர் நாக்பூர்னு சொல்றவங்களை கண்டு நாம இக்னோர் பண்ணிடலாம். அவங்களுக்கு வந்து அதில் உள்ள சூட்சுமம் உண்மை நிலைமை தெரியல. ஆரம்பத்துல இருந்தே seeman பிடிஎம் பிடிஎம் தான் சொன்னாங்க. அப்ப அவர் 8.2க்கு போயிருக்காருன்னா இவங்க பிரச்சாரத்தை மீறி தான் அவர் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. இப்போ சீமான் 2 ஓட்டை டார்கெட் பண்றாரு. ஒன்னு 18% எடுத்த இந்த ஓட்டு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை அண்ணாமலை சொல்றாரு. அவரு அந்த பின்னணியில உள்ளவர், நேஷனல் பேக்ரவுண்ட்ல உள்ள அண்ணாமலை அதை சொல்றாரு. அந்த 18% வாக்குல இவங்க எடப்பாடி பழனிசாமி கூட 50-50 கூட்டணி போனா சிஎம் கேண்டிடேட்டா எடப்பாடி சொன்னா பெரும் பகுதி சீமானுக்கு போகும். ஏன்னா இந்த ஓட்டு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உளுந்த வெள்ளாள கவுண்டர் வன்னியர் அல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதிகளோட பங்களிப்பு அதிகம். CV Shanmugam, Edappadi Palaniswami note பண்ணிடுங்க. வெள்ளாள கவுண்டர் வன்னியர் அல்லாத சிறிய எண்ணிக்கை ஜாதிகளின் பங்களிப்பு இதுல அதிகம். எப்படி 2014ஆம் ஆண்டு என்டிஏ ஓட்டு சதஞ்சதோ அதே மாதிரி அண்ணாமலை தலைமை எடுத்து அவங்க ஒரு தனி அணியாட்டு எடப்பாடிக்கும் எதிராட்டு திமுகவுக்கும் எடப்பாடிக்கும் எதிராக நிக்கலன்னா இந்த ஓட்டுல பெரும்பகுதி வந்து சீமானுக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதோட ரேகைகளும் இது வந்து இன்னைக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது உங்களுக்கு. அப்ப சீமானுக்கு டார்கெட்டு இதுல 18% வாக்குல தனிச்சே தான் போட்டியிடும் போது ஒரு பகுதி வருங்கிறது தான் அவருக்கு டார்கெட்டு. திமுகவோட இழப்புங்கிறது வந்து ஒரு ஆளுங்கட்சியோட இழப்புங்கிறது வந்து மேக்சிமம் ஒரு 4-5% மேல இருக்காது பொதுவா. அதுதான் தமிழ்நாட்டில் இது வரக்கூடிய கடந்த காலத்தோட வரலாறு. பட் எதிர்கட்சி வந்து பலகீனமானா மிகப்பெரிய சரிவை சந்திக்கும். அப்படி ஒரு சரிவை எடப்பாடி பழனிசாமி வலமும் போகாம இடமும் போகாம சந்திப்பாருங்க தான் சீமானுக்கு கணக்கு. பெரியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்ட அதிமுக அந்த இஷ்யூல பதில் சொல்ல முடியலன்னா கொள்கையேற்று அவங்க பலகீனப்படுறாங்க. ஸோ அதிமுக வந்து அவர் கொங்கு மண்டலத்தின் வெற்றியை கருதி அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் ஜெயலலிதா அம்மையார் நிலைப்பாட்டிலிருந்து மாறி போன ஐயா எடப்பாடி பழனிசாமியை கார்னர் பண்ற மாதிரி பறையர் தேவேந்திர வேளாளர்களுக்கு பொதுவில இருந்து 5% எடுத்து கொடுக்கணும், 20% கொடுக்கணும்னு சொன்னா ரெட்டையில எங்க சின்னம் நினைச்சு எந்த பறையரும் எந்த தேவேந்திர குல வேளாளரும் ஏமாளியா எடப்பாடி என்ன செய்தாலும் திமுக எதிர்ப்புன்னு ஒரு போர்வையை போத்திக்கிட்டு நடந்தா அங்க நடக்காது, வேலை நடக்காது, மக்கள் விழிப்புணர்ச்சி அடைஞ்சிட்டாங்கிறத காட்டி எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு தான் அந்த இஷ்யூவை சீமான் எடுக்கிறாரு. இஷ்யூவில் அவருக்கு கமிட்மெண்ட் இருக்கலாம். அந்த இஷ்யூவோட ஃபாலோ அவுட் வந்து எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்துறது. இந்த இஷ்யூவோட நோக்கம் வந்து இந்த 18% பலகீனப்படுத்துறது. சீமான் இப்படி பலகீனப்படுத்தி ஜம்பாய் வந்துருவாங்கன்னு நினைக்கிறவங்க நாக்பூர் ஆளு, RSS ஆளு, ரவீந்திரன் துரைசாமி ஏற்கிறான்லாம் சொல்றாப்புல. கிடையவே கிடையாது. சீமான் வெரி இண்டிபெண்டன்ட் லீடர், சுயம்பா வளர்ந்தவர்.
இந்தியாவிலே இப்படி 1% ஒருத்தர் 8.2% போனதில்லை, மீண்டும் சீன மூங்கில் மாறி வளருவேன்னு கான்பிடண்டா போறாரு. அவருக்கு தன்னம்பிக்கை, உழைப்பு, நுணுக்கமான அரசியல் அறிவு தான் அவருக்கு வளர்ச்சிக்கு காரணம்.
ம் ம்
தனிச்சு போட்டியிடுறது தான் அவருக்கு வளர்ச்சி காரணம். திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்கிற முடிவெடுத்தவர் மக்களவை தேர்தலில் என்ன முடிவெடுத்தாருன்னா, காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள் திமுக அண்ணா திமுகன்னு ஒரு நிலைப்பாடு எடுத்தார்.
ம் ம்
அதுதான் அவர் 8.2 போனார். இப்போ திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு தான் இப்போ எடுப்பார்.
ம்
அப்படி எடுக்கும்போது இந்த 18% வாக்குகளும் எடப்பாடி பழனிசாமி சமூக நீதியை சூறையாடுறாரு, இன்னும் நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டும் seeman பக்கம் போகும்.
ம்
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி போயிட்டு இப்போ ஈரோடு கிழக்குல கூட அது நடந்திருக்குது.
ம்
ஈரோடு கிழக்கு மையமாக வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி தூண்டுதலில் சி.வி. சண்முகம் என் மீது 2 வழக்கு, ஒரே அலஜிடு அஃபென்ஸுக்கு, குற்றச்சாட்டுக்கு, அது அஃபென்ஸ் இல்லை, அலஜிடு அஃபென்ஸ் தான்.
ம் ம் ம்
நான் கரெக்டாக தான் பேசினேன், நியாயமாக தான் பேசினேன், freedom of free speech and எக்ஸ்பிரஷனில் தான் நான் நிற்கிறேன். தெளிவாக நான் நீதிமன்றத்தில் ஜெயித்து காட்டுவேன்.
ம்
அதில் இன்னும் பெரிய இது இல்லை.
ம் ம்
மகிழ்ச்சி என்பது போராட்டம், அவ்வளவுதான். அந்த கண்ணோட்டம் வந்து ஈரோடு கிழக்கில் இப்பவும் இருக்குது.
ம்
பலனற்ற ரெட்டலையில் பலனற்ற சமூகங்கள் சீமானை நோக்கி வர்றாப்புல. ஸோ இந்த இடத்துக்குள்ள பெரியாரை சொல்லி சமூக நீதியை சூறையாடிடலாம்னு நினைச்ச KP முனுசாமியை இதுல பதில் சொல்ல முடியல, சி.வி.
ம் ம்
சண்முகம் பதில் சொல்ல முடியல, வீரமணி பதில் சொல்ல முடியல, அன்பழகன் பதில் சொல்ல முடியல.
ம்
தந்தை பெரியார் பிரச்சாரத்தால பலனடைந்த பகுதியைச் சேர்ந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தங்களை சொல்லக்கூடியவங்களால இதுக்கு பெரியார் பாரதரத்னமணி கேட்டவங்களால நீ சீமானுக்கு பதில் சொல்ல முடியலன்னா, seeman ஸ்டாலின் எதிர்ப்புன்னு பெரியார் எதிர்ப்புன்னு 18% சதைக்க 18% தனக்கு வாக்க எடுக்க பார்க்கிறாரு. எடப்பாடிகிட்ட உள்ள பலனற்ற எடப்பாடி கையில் இருக்கிற ரெட்டலையில் நான் பெனிஃபிஷரி காஸ்டையும் தன் பக்கம் எடுக்க பார்க்கிறாரு. தெளிவாக தான் seeman போறாரு, சரியான விகத்தோட தான் போறாரு. இது அவர் இயல்பாட்டே, அவரோட சுயம்பா எழும்பி வந்த மக்கள் உணர்வை தெரிஞ்ச அவரோட தன்மையில் அவர் போயிட்டு இருக்கார்.
புரியுது சார். விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கர் இஷ்யூல என்ன சொன்னார்னா, என்னோட கொள்கை தலைவரை நீங்கள் விமர்சிப்பதான்னு சொல்லிட்டு பேர் சொல்ல நானும் அந்த விமர்சனத்தை வச்சாரு. ஆனா seeman இஷ்யூல விஜய் வாய் திறக்காததுக்கு காரணம் என்ன? seeman பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கிறாரு என்ன?
There is no place for sentiments in politics. Vijay அவருக்கு பொலிட்டிக்ஸை தான் பண்ணி ஆகணும்.
ம் ம்
பொலிட்டிக்ஸோட சினிமா முக்கியம்.
ம்
கோட் படம் ஓடுறதுக்கு அவர் சீமானுக்கு ஆதரவாக விளம்பரம் போட்டல தமிழ் தேசியர்கள் வந்து தமிழ்நாடு, ஃபாரின், பெங்களூர் 3 இடத்துலையும் வந்து கோட் படம் வந்து comparatively Kerala, Telangana, Andhra, north India தமிழர்கள் குறைவாக உள்ள இடத்தை விட தமிழர்கள் கொஞ்சம் அடர்த்தியாக உள்ள இடங்கள்ல வசூல் இருந்தது.
ம்
அது கோட் படத்தை போட்டு அவரே அந்த வசூலுக்கு ஒரு உத்தரவாதத்தை தேடிக்கிட்டாரு.
ம்
அப்போ மீண்டும் சீமானை எதிர்த்தா தன் படத்தின் வசூல் பாதிக்கும், அடுத்த படத்தின் வசூல் பாதிக்கும்னு அவர் கணக்கு போடலாம்.
ம்
இந்த நிமிஷம் வரை அவர் மறுப்பு கொடுக்கல.
எதுவும் போடல, கொடுக்கல.
சீமானை விமர்சிச்சு வீரமணி சொல்றது மாதிரி, ஐயா துரைமுருகன் சொல்ற மாதிரி, மருது கணேஷ் திமுக சட்ட பாதுகாப்பு அணி துணைத் தலைவராக சம்திங் அவர் சொல்றது மாதிரி விஜய் சொல்லிட்டாருன்னா அவர் வந்து தவெக தான் முக்கியம், சினிமா முக்கியம் இல்லைன்னு முடிவெடுத்துட்டாருன்னு சொல்லிடலாம்.
ம் ம் ம்
24ல 39 கேண்டிடேட் போட்டிருக்கணும் மக்களவைத் தேர்தலில்.
ம்
போடாம சிஏ எதிர்ப்புன்னு ஒரு லாஜிக்கே இல்லாமல் ஒரு அறிக்கையை விட்டு காமெடி பண்ணாரு. அது காமெடி அல்ல.
ம்
பீஸ்ட் படத்துக்கு எதிராக போன இஸ்லாமிய சகோதரர்கள் அடுத்த படத்தை பார்க்கணுங்கிறதுக்காக, கோட் படத்தை பார்க்கணுங்கிறதுக்காக பண்ணதுதான்.
ம் ம்
இப்பமும் அவர் உண்மையிலே தாவாக்காவின் கொள்கை தலைமையிலும் கட்சி கொள்கை மேலும் ஈடுபாடு இருந்தால் சீமான விமர்சனம் பண்ணணும்.
ம்
அது இல்லைன்னா அவர் பட வசூலுக்காக பேசாம இருக்காருன்னு அர்த்தம். டைம் இருக்குது, டைம் இருக்குது, டைம் இருக்குது.
பட வசூலுக்காக தான் பேசாம இருக்காரா? ம் ம்
அவர் விமர்சனம் பண்ணிட்டா விமர்சனம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு போறோம், அல்லது பட வசூல் தான் அவருக்கு முக்கியம்னு நாம சொல்லிட்டு போறோம்.
ம் சார், அண்மையில வந்து சீதையின் மைந்தன்னு சொல்லிட்டு ஒருத்தர் தமிழ் தேசியவாதி பெரியாருக்கு எதிராக பேசினார்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணியிருந்தாங்க. சீமானுக்கு எதிராக 60 இடத்துல வழக்கு போட்டிருக்காங்க தமிழ்நாடு முழுக்க. சீமானை கைது பண்றதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இதில் கைது பண்ணதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
ம்
கைது பண்ணால் seeman ரொம்ப பாப்புலர் ஆயிடுவார், பலரும் கண்டிப்பாங்க.
ம் ம்
ஸோ ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ங்கிற ஒரு அரசியல் வரும், சீமானுக்கு அது ப்ளஸ் ஆகும்.
ம்
ஸோ இந்த குற்றச்சாட்டுகள் வழக்குகள் பதிவு செய்யப்படுமே தவிர கைது இருக்காது. சீமானும் முன்ஜாமீன் போக மாட்டார். ஸோ இது இப்படி தான் போயிட்டுருக்கும். சீமானுக்கு இது பெரிய பப்ளிசிட்டி. நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் அண்ணன் ரஜினிகாந்தை என் சகோதரர் seeman சந்திச்சதுலேருந்து இந்த இது ராக்கெட், ஹை ராக்கெட் தான் ஓடிட்டே இருக்குது.
அப்படிதான். ம்
அதுக்கு தகுதியானவர் தான் seeman. 8.2% வாக்குங்கிறது ஒரு தனி மனிதர் தன்னோட உழைப்பால் திறமையால் கொண்டது சாதாரண விஷயம் இல்லை. ஈரோடு கிழக்கில் ஸ்ட்ரக்சர் படி உள்ளாட்சி தேர்தலில் 1% தான்.
ம்
இந்த ஈரோடு கிழக்கில் இந்த இதில் வந்து 8.3% ஓட்டு வாங்கியிருக்கிறாரு.
ம்
25% வாக்கெடுத்த எடப்பாடி பழனிசாமி இழந்த பறையர், அருந்ததியர், நாயுடு, செங்குந்தர் இந்த வாக்குகள் திரும்பல. 25, 23 போயிட்டு ஆதாரத்தை தாரேன், முதுன் பழனிசாமி யாரை தூண்டி விட்டு எத்தனை வழக்கு வேணாலும் போடு, நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன்.
ம் ம்
இப்போ இதில் ஒன்று சொல்லணும். ஒரு சீமான்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், அவதூறு வழக்கு எனக்கு வந்திருக்கு, நான் அவதூறாட்டே பேசலை, சி.வி.
ம் ம்
சண்முகத்தை பற்றியோ அவர் குடும்பத்தை பற்றியோ அவரை பற்றி எதுவுமே தப்பாக பேசலையே, என் மேலே அவதூறு வழக்கு வந்திருக்குன்னு சொன்னேன். சொல்லப்போனால் அவர் மத்திய அரசு மாநில அரசு எத்தனை போல்டான தலைவர், பேக்கிங் உள்ளவர்னு பாராட்டி தான் பேசிகிட்டு இருக்கேன், இப்படி போட்டிருக்காருன்னு சொல்லும்போது seeman 10 பேர் இருக்கும்போது சொன்னார், எனக்கு அண்ணன் நீங்கள், இந்த அவதூறு வழக்கில் உங்களுக்கு அண்ணன் நான், எனக்கு தான் அதிக வழக்குண்ணே, உங்களுக்கு ஒரு வழக்கு தான்னாரு.
ம் ம் ம்
ஸோ இந்த இதில் வந்து seeman வந்து 6.3 8.3 ஆக்கியிருக்காருன்னா அவர் வளர்றாரு.
ம்
ரெட்டலையில் பலனற்ற ஜாதிகளால் அவர் வளர்றாரு.
ம்
ரெட்டலையில் பலன் இல்லைன்னு இரட்டை தேர்தல் இடைத்தேர்தலே எடப்பாடியை விட்டு விலகின ஜாதிகள் பொது தேர்தலையும் வரல. 3% ஓட்டு ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எடப்பாடி இழந்துட்டார். வரட்ட அவர் டெபாசிட் வாங்கிடுவாரான்னு பார்த்துருவோம், களத்துக்குள்ள வரட்டு.
புரியுது சார். பேனூட்ஸ்ல மணி அவர்கள் கொடுத்த பேட்டியில பாத்தீங்கன்னா 3 நாட்கள்ல 10 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. seeman அவர்களை தேடி தேடி மக்கள் பாக்குறாங்களா அப்படின்றது இந்த ஆண்டு தொடக்கத்துல இருந்தே இருக்குதுன்னு நம்ம சொல்ல வரோம். இதெல்லாம் வளர்ச்சி, இது 2026 தேர்தலுடைய முன்னோட்டமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா முன்னேற்றம். நான் ஒரு மாசத்துல 25 லட்சம் வரும் நான் ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ணிட்டேன். மணியோட பங்களிப்பும் பிரமாதம். மணி ஒரு வியூஸ் வேல்யூ உள்ள ஒரு நல்ல முக்கியமான ஒரு டிபேட்டர், ஒரு அரசீற்றம் கொண்டவர்.
புரியுது.
சில விஷயங்கள் அவர் இதில் பேசியிருந்தா கூட அந்த ஹெட்டிங்கில் கூட நம்ம மிஸ்கைட் ஆயிருக்கலாம்.
ம்.
பட் அரசீற்றம் கொண்டவர் அவர்.
ம்.
சீமானதை எடுத்தது பெரிய அளவில் போயிருக்கு. நீங்கள் சொல்கிறத நான் என்டார்ஸ் பண்ணுறேன்.
ம்.
முழுக்க seeman வந்து மக்களவைத் தேர்தலில் 3.8 8.2 ஆக்குனது மாதிரி சட்டமன்ற தேர்தலில் 6.8 அவர் டபுள் மடங்குக்கு மேலே ஆக்கிடுவார்.
ம். ம்.
உறுதியாக டபுள் மடங்குக்கு மேலே ஆக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. நான் ரெட்டை இலக்கங்கிற இதில் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
அது வந்து 15% வரை போகிறதுக்கான வாய்ப்புகள் சீமானுக்கு பிரகாசமாக இருக்குது. அது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் போகும்.
ம்.
ஜெயலலிதா இருக்கும்போது 1% எடுத்தவர் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி 8.3க்கு வந்துட்டார். இன்னும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி போவார்.
ம்.
காரணம், எடப்பாடி பழனிசாமி ஈர்ப்பு சக்தி என்ற தலைவராட்டும், அவர் வந்து அனைத்து ஜாதிக்கும் ஜெயலலிதா மாதிரி பொதுவான தலைவராட்டும் இல்லை. என் வழக்கே இதுதான், கோர்ட்லையும் இதை தான் சொல்ல போகிறேன்.
ம்.
சி.வி. சண்முகத்தை நானே முன்னின்று கிராஸ் பண்ண போகிறேன். வருவார் நண்பர் சி.வி. சண்முகம். அவர் பவர்ஃபுல் லீடர் தான், அவர் மேலே நமக்கு ஒன்றும் இது இல்லை, வெறும் அம்பு தான் அவர், ஆரோ தான் அவர்.
ம்.
ஸோ seeman வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி சட்டமன்ற தேர்தலில் வளருவார். இந்த என்டிஏ தப்பு பண்ணிச்சுன்னா இந்த என்டிஏயும் பலவீனப்படுத்தி அவர் வளர்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
புரியுது, புரியுது சார்.
நியூ ஓட்டர்ஸ் அவர் பக்கம் வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஸ்டாலின் இழந்த 7% வாக்கில் 4.5% வாக்கு சீமானுக்கு தான் போயிருக்கு.
ம்.
ஸோ நாலாவது இருக்கக்கூடிய seeman மற்ற 3 பேரையுமே பலவீனப்படுத்தி, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அதிக அளவு பலவீனப்படுத்தி வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதற்கான வியூகங்களை தான் அவர் எடுக்கிறாரு. ஸோ அவர் மக்கள்ல இருந்து வராரு, மக்களில் ஒருவராக வராரு, மக்களுக்கு பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாரு, மக்கள் இஷ்யூவில் நிற்கிறாரு, குழப்பம் இல்லாமல் தெளிவான நிலைப்பாட்டில் போகிறாரு.
ம். ம். ம்.
பிஜேபிக்கு பிடிஎம்னு சொல்றது அவருக்கு ப்ளஸ் தான். அவர் தனிச்சு நிற்கும் போது பிஜேபி கூட்டணி போனால் அந்த வாக்குகளை சீமான்ட்ட இழக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் பிரகாசமாக இருக்குது. இதை நானே பிஎம்ஓவுக்கு, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவுக்கும் அமித்ஷாவுக்கும் தெரிவிச்சிட்டேன்.
புரியுது.
ஏன்னா ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் அந்த இமேஜில் உள்ள ஓட்டர்ஸ் தான் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு இருக்கிறாப்புல. அது அண்ணாமலைக்கு அந்த லீடர்ஷிப் இருக்குது.
ம். ம்.
அண்ணாமலை லீடர்ஷிப்பை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி எடப்பாடியை 50-50ன்னு ஏற்றுக்கிட்டாலும் கூட அந்த ஓட்டர்ஸ் வந்து seeman பக்கம் போகிறதுக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குன்னு தெரியுது.
ம்.
seeman இதில் தனிச்சு போட்டின்னு உறுதியாக இருக்கிறனால தான் இந்த மணி பேசுனதுக்கு 3 நாளில் 10 லட்சம் வியூஸ்ன்னு அள்ளி போகுது, பெரிய அளவில் போயிட்டு இருக்குன்னு காரணம்னா seeman திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ் 4 பேரையும் அடிச்சு தனிச்சு நிற்கிறாரு.
ம். ம்.
ஒரு ஹீரோவால தான் அது நிற்க முடியும்.
ம். ம்.
வரதுக்கு முன்னாடியே பொழப்பு நடத்துறதுக்காக கூட்டணின்னு பேசக்கூடிய ஒரு சினிமா நடிகனால அது நிற்க முடியாது.
ம்.
முழுக்க ஒரு போல்ட்னஸ் உள்ள ஒரு ஹீரோவால வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் தான் நிற்க முடியும்னு மக்கள் உணர்றாங்க. அதனால தான் 3 நாளில் 10 லட்சம் வியூஸ் வந்து தனிச்சு போட்டியிடக்கூடிய ஒரு ஹீரோவான சீமானுக்கு போகுது.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.